கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது Jesus love TV 1000 சப்ஸ்கிரைபர்களை எட்டியுள்ளது. இந்த தெய்வீக பிரயாணத்தில் எங்களோடு கூட சேர்ந்து நீங்கள் பயணித்து கொண்டிருக்கிறமைக்கு மிக்க நன்றி மற்றும் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் நாம் கிறிஸ்துவின் பணியை அதிகமாக மேற்கொள்ள எங்களோடு தொடர்பிலிருந்து எங்களை ஊக்குவிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இந்த சேனலுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து சந்தாதாரர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.